அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாயமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். லைவ் வர விருப்பம் இருக்கிறவங்க லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு இந்த வர ஜூலை 25ஆம் தேதி வரைக்கும் எந்த ஒரு பெரிய முடிவுகளும் புதிய விஷயங்களும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா உலக அமைப்புலேயே இந்த ஜூலை 25 வரைக்கும் அனைத்து கிரகங்களும் ராகு கேதுக்குள்ளே மாட்டியிருக்கு. அதனால் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஆல்ரெடி நான் மார்ச் மாதமே நான் குரு பெயர்ச்சியில் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் வாழ்க்கையை கொண்டு போகிறது எப்படின்னு பிளான் பண்ணி கொண்டு போங்க. எந்த ஒரு பெரிய விஷயங்களும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்தீங்கன்னா 18/6/2025 விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா பகல் 1:35 வரைக்கும் சப்தமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு அஷ்டமி திதி இருக்குது. நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் இரவு 12:21 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் அமிர்த யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு சித்தயோகமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி வரனால பைரவர் வழிபாடு செய்கிறது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. சூரிய உதயம் காலையில் 5:43க்கும் சூரியன் மறைவு மாலை 6:37க்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. மாலை 4:30 முதல் 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. மாலை 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. ராகு காலம் 12:10லேருந்து 1:46 வரைக்கும். யமகண்டம் காலையில் 7:20லேருந்து 8:56 வரைக்கும். குளிகை காலையில் 10:33லேருந்து 12:10 வரைக்கும் இருக்குது. இப்போது சப்தமி திதியில் பார்த்தீங்கன்னா நல்ல காரியங்கள் செய்யறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. வீடு கட்டுறது, சாமி கும்பிடுறது, திருமணம், சிலை நிறுவுறது, இடமாற்றம். ஆனால் மதியத்துக்கு மேலே அஷ்டமி இருக்கிறனால இந்த செயல்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி நல்ல சாதாரண விஷயங்கள் எல்லாமே ரெகுலராக செய்கிறது செய்யலாம். பூரட்டாதி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மந்திரம் மோத சாந்தி செய்ய ஏற்றம் ஏறுவ சூளை பிரிக்க ஏற்ற ஒரு நட்சத்திரமாக இருக்குது பூரட்டாதி. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு அதிர்ஷ்டம், ரிஷப ராசிக்கு இன்பம், மிதுன ராசிக்கு தனம், கடக ராசிக்கு சிரமம், சிம்ம ராசிக்கு நிறைவு, கன்னி ராசிக்கு பகை, துலாம் ராசிக்கு ஜெயம், விருச்சிக ராசிக்கு அச்சம், தனுசு ராசிக்கு ஆரோக்கியம், மகர ராசிக்கு சந்தோஷம், கும்ப ராசிக்கு ஆக்கம், மீன ராசிக்கு மேன்மை. இது எல்லாமே கிரகநிலைகளை பொறுத்து ஒரு வார்த்தையில் சொல்கிற விஷயங்கள். விரிவான ராசி பலனை இப்போ பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ மேஷ ராசிக்காரங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணி லைவுன்னு போடுங்க. எவ்வளோ பேர் லைவ் விரும்புகிறீங்கன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அது எங்களுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் நாள் முழுக்க சுறுசுறுப்பாகவே செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. மாலைக்கு மேலே கொஞ்சம் கஷ்டங்கள் ஏற்படும். அதெல்லாம் தாண்டி வரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். சாதகமான நாளாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு நெகட்டிவ் எண்ணங்களையும் மனசில் வச்சுக்காம நாளை வந்து குழப்பம் இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. வியாபாரத்துலையும் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மந்த நிலைங்கள்லாம் நீங்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தில் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது. செய்கிற காரியங்கள் செயல்களில் கொஞ்சம் பொறுமையாக அவசியமாக செய்கிறது கண்டிப்பாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பதட்டம் இல்லாமல் நாளை தெளிவான சிந்தனைகளோட உற்சாகத்தோட கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை திட்டமிட்டு சரியாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. செய்கிற வேலைகளில் பதட்டம் குழப்பம் இல்லாமல் பார்த்துக்குங்க. அது பிரச்சனையில் கொண்டு போய் முடிகிற மாதிரி இருக்கும். மாலை நேரத்தில் கடைசி நிமிஷத்தில் வேலைகளில் பதட்டத்தில் எதுவும் தப்பு செய்யாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாளாக தான் போய்கிட்டு இருந்தது. தேவையில்லாத மாலையில் ஏதோ ஒரு குழப்பம், ரெண்டு பேருக்குள்ளேயே புரிதல் குறையிற மாதிரி இருக்கும். அந்த உங்களோட மனநிலையை மாற்றிக்கிட்டு துணை கூட கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி பண்ணிங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகள் வாக்குவாதங்களை தவிர்த்துறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்லாவே வரவு இருந்தது. செலவுகளும் கட்டுக்குள்ளே தான் இருந்தது. மாலையில் எதிர்பாராத வண்ணங்கள் செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. விரயமாகாமலேயோ பண இழப்பு ஏற்படாமையோ பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் இருக்கும், கொஞ்சம் குழப்பம் இருக்குது. கால் வலி உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசிக்காரங்க ரிஷப ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை பொறுத்தளவுக்கு இந்த நாள் உங்களுக்கு நல்லாவே எடுக்கிற முயற்சிகளில் சாதகமாக தான் இருக்கும். நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எதிர்பாராத தனவரவு ரொம்பவே மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட நீங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட தன்னம்பிக்கையை அதிகரித்து நாள் முழுக்க உற்சாகமாக உங்களோட செயல்களை செய்கிற மாதிரி இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறது நல்லதாக இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நாள் முழுக்க நேரத்தை கொண்டாடி மகிழக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். மேலதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து போகிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் லாபத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் வேலைகளை கவனமாக செஞ்சிங்கன்னா நல்லது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மேலதிகாரிகள் கூட ஆதரவும் பேரும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. நல்ல ஒரு திறமைக்கு உங்களோட திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். செய்கிற விஷயங்கள் உங்களுக்கு நல்ல பலனையும் எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உற்சாகமாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட கொஞ்சம் அன்பாக நடந்துக்கிறது நல்லாவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் புரிதலும் நல்லாவே இருக்குது. ஏற்றமிக்க ஒரு நாளாக தான் இருக்குது. சந்தோஷமாக குடும்பத்தோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சேமிப்பு உயர்றதுக்கு உண்டான வாய்ப்பு, நல்ல ஒரு வருமானம் இருக்கிற மாதிரி இருக்குது. சுதந்திரமாக உங்களோட பணத்தை செலவு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஆற்றல் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. ஜாலியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி மிதுன ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பணவரவு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. தேவையில்லாத செலவுகள் சேமிப்பு குறைக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கிறது தாமதமானாலும் நேரத்துக்கு கிடைக்கும். தொழில் விருத்திக்காக எடுக்கிற முயற்சிகளுக்கு நண்பர்களோட ஆதரவு ஓரளவுக்கு நல்ல பலனை தர மாதிரி இருக்கும். உங்களோட கடின உழைப்புக்கு பலனை காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முன்னேற்றங்கள் இருக்குது. கொஞ்சம் கலவையான நாளாக இருக்கும். கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. நீங்கள் வேலையை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். மாலைக்கு பின்னாடி கிடைக்கிற வாய்ப்புகளை தவற விடாமல் எல்லா விஷயத்தையும் பயன்படுத்திக்கிறது நல்லது. நாள் முழுக்க சாதகமாக தான் இருக்குது. உங்களோட திறமைகளையும் உங்களோட திறனையும் வெளிக்காட்டுறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நல்லுறவை வளர்த்துக்கிட்டு மகிழ்ச்சியாக அனுசரித்து போய் நாளை மகிழ்ச்சியாகவே கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணவும் வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணத்தில் சிறப்பான முன்னேற்றம், நல்ல ஒரு வருமானம் இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. காலையிலலாம் நல்ல செலவுகள் செஞ்ச மாதிரி இருக்குது. அது பொறுப்புகள்னால இருந்த செலவுகள் அதெல்லாம் இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா சம்பாதிக்கிறதுக்கும் நல்ல ஒரு சேமிக்கிறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். உங்களோட திருப்தியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் காலையில் திட்டமிட்டு நிதானமாக கொண்டு போனீங்கன்னா போதும். நாள் அமைதியாகவும் இனிமையாகவும் இருக்கும். அடுத்த ராசி கடக ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குடும்பத்தில் இல்லாத சூழ்நிலை, மன நிம்மதியோ இல்லைன்னா வந்து சந்தோஷமோ இல்லாத சூழ்நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத மனக்குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். அதனால் அலைச்சலும் சோர்வும் தேவையில்லாத சிந்தனைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மாலை வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் சுமாராக போகிற மாதிரி இருக்குது. கோபத்தை குறைச்சிக்குங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட செயல்பாடுகள் கொஞ்சம் கவனமாக திட்டமிட்டு பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போகும். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனம், கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்க வார்த்தைகளில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் அதிகமான பளு இருக்குது, ப்ரெஷர் அதிகம். அதெல்லாம் கொண்டு போயிட்டு உங்களோட பதட்டத்தையும் வேலையும் போட்டு ஒன்றா குழப்பிக்காமல் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. அது பிரச்சனை ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளில் அடுத்தவங்கக்கிட்ட நம்பி பொறுப்பை கொடுக்காம உங்களோட வேலைகளை நீங்களே தன்னிச்சையாக செஞ்சிங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு உங்களை மனசில் இருக்க குழப்பமும் பிரச்சனை நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையும் தனக்கிட்ட எரிச்சலையும் கோபத்தையும் காட்டி தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. அமைதியாக ஒதுங்கி போகிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் பார்த்திங்கன்னா ரெட்டிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். தேவையில்லாத செலவுகள்லாம் அப்படியே ஸ்டாப் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் செலவுகளை வந்து கட்டுப்படுத்தலைன்னா நாள் கொஞ்சம் பாதிப்பாக தான் ஆகிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ரொம்பவே கவனமாக இருக்கணும். உடல் வலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணி லைவ்னு மென்ஷன் பண்ணுங்கள். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மதியத்துக்கு மேலே ரொம்பவே கவனமாக செயல்பட வேண்டிய விஷயம். அடுத்தவங்க கூட தேவையில்லாத கோபம் படுறதோ பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு எந்த விஷயத்துலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. புதிய முயற்சிகளை காலை வேளையில் செய்யலாம், மாலையில் தவிர்த்துடுங்க. எந்த ஒரு அக்ரிமெண்ட்டோ இல்லை பணம் சம்பந்தமான விஷயமோ மாலையில் எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஏழை இல்லைன்னா உடல் ஊனமுற்றோருக்கு பண உதவி செஞ்சிங்கன்னா நாளை கொஞ்சம் அமைதியாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து சில நல்ல காரியங்களுக்கும் தொண்டு காரியங்களுக்கும் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் அதிக வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். அப்போ தான் நல்ல பலன் கிடைக்கும். கூட வேலை செய்கிறவங்களால தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் கவனமாக செஞ்சிங்கன்னா பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட பேசுகிறத தவிர்த்துறது நல்லது. குறிப்பாக மாலையில் போகும்போது உங்களுக்கு விரும்பத்தகாத சூழ்நிலைகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டப்பட்டு கோவப்படாதீங்க, எரிச்சல் படாதீங்க. லேசாக எடுத்துக்கிட்டு ஒதுங்கி போகிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்குது. அத்தியாவசிய தேவைகள் ஓகே. அனாவசிய செலவுகளை மொத்தமாக நிறுத்துனீங்கன்னா தப்பிச்சிங்க. இல்லைன்னா பண விரயங்கள், பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ரொம்ப அலட்டிக்காதீங்க. உங்களை நீங்களே பதட்டத்தோடையும் மன உளைச்சலோடையும் ஆரோக்கியத்தை கெடுக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ரிலாக்ஸாக இருங்க. அடுத்த ராசி கன்னிராசி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியும் லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாள் கொஞ்சம் அதிர்ஷ்டம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வியாபார விஷயத்தில் பயணங்கள் அனுகூலமான பலன்களை கொடுக்குற மாதிரி இருக்கும். உறவினர்கள் வருகை உங்களுக்கு சந்தோஷத்தையும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். சிலருக்கு உறவினர்கள் சாதகமாக இருப்பாங்க. குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகள் நல்லாவே கைகூடி வரும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கிறது பணப்பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கும் பணப்பிரச்சனையை குறைக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். நீங்கள் நாள் முழுக்க செய்கிற செயல்களில் எல்லாத்துலேயும் வெற்றிகள் நிச்சயம். உங்களோட மனசும் புத்தியும் இன்னைக்கு தெளிவாக தான் இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்க இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. ஏற்றமிக்க நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்கும். செய்கிற விஷயங்கள் உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி திட்டமிட்டு தெளிவாக செய்கிறனால நாள் முழுக்க வளர்ச்சிக்குண்டான நாளாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையான தருணங்களை காலையிலேருந்தே மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைஞ்சிருக்கும். குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். துணக்கூட மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. அழகாக செலவுகளை கண்காணித்து அதிக அளவில் சேமிக்கிறதும் சின்ன சின்ன அளவில் முதலீடு செய்கிறதும் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மனநிலை ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பசங்களால் கொஞ்சம் வீண் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பகல் வரைக்கும் தான். மதியத்துக்கு மேலே சந்தோஷமான நாளாக இருக்கும். நல்ல ஒரு சந்தோஷம் நிறைஞ்ச குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையிலையும் கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். உறவினர்கள் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது.
மதியத்துக்கு மேலே நல்ல ஒரு ஆற்றலும் உற்சாகமும் உங்ககிட்ட நிறையவே இருக்கும். நான் நாளை வந்து பயனுள்ள வகையில் பயன்படுத்திக்கிறதுக்கும், அதே மாதிரி எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிகளை சில சௌகரியங்களை அனுபவிக்கிறதுக்கும் நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே நல்ல பலனை தரா மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்கிற வேலைகளில் நல்ல ஒரு வெற்றி காண்ற மாதிரி மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகலாம். உங்களோட தனித்திறமையை வெளிப்படுத்தி அதுக்குரிய அங்கீகாரம் பெறதுக்கும் நாள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. காலையிலெல்லாம் பதட்டம் இருந்தது, அதெல்லாம் மதியத்துக்கு மேலே காணாமல் போய் உங்களையே நீங்கள் புதுசாக உணர்ற மாதிரி இருக்கும். மகிழ்ச்சியான நாளாகவே வேலைகளை செய்யக்கூடிய நாளாகவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நல்ல தொடர்பு இருக்கும். காலையில் போகும்போது இருந்த பிரச்சனை மாலையில் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியான தருணங்களும் நிறைய நிறைய ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புரிதல் அதிகரிக்கும். அனுசரணையான போக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு பணம் நல்லாவே இருக்குது. தேவைப்பட்டால் சேமிப்பு குறையாமல் செலவுகளை கட்டுப்படுத்துங்க. அதிக அளவில் சேமிக்க முயற்சி செய்கிறது நல்லது. எதிர்காலத்துக்கு இந்த நாள் உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு ஆரோக்கிய குறைபாடும் கிடையாது. மகிழ்ச்சி தர நாளாக தான் இந்த நாள் அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு நீங்கள் நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக பணத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வரவில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்களால் சின்ன மனசங்கடங்கள் உண்டாகும். நினைச்ச காரியம் நிறைவேற குடும்ப உறவினர்கள் உறுப்பினர்கள் உதவியாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்களால் சின்ன ஆதாயம் கிடைக்கும். பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல ஒரு தெளிவான முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. நாள் பொறுத்தளவுக்கு பலன்கள் உங்களுக்கு கலவையான பலன்கள் இருக்கும். யதார்த்தமான அணுகுமுறை எல்லா விஷயத்துலையும் தேவைப்படுது. சுய முயற்சி நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நாளில் கொஞ்சம் கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவை. ஓய்வு இல்லாமல் இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பணிகளை கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. எந்த ஒரு தவறும் நடக்காமல் பார்த்துக்குங்க. வேலைகளில் ப்ரொஃபஷ்னலாக செஞ்சு முடிக்கிறது நல்லது. திட்டமிட்டு பிரச்சனை இல்லாமல் கவனக்குறைவு இல்லாமல் உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்லது. நாளை வந்து கொஞ்சம் எந்த ஒரு பிரச்சனையிலையும் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருந்தீங்கன்னா வேலையில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட கொஞ்சம் திருப்தி இல்லாத நாளாக தான் இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்கள் இருக்கும். அதே மாதிரி பேசும்போது தகவல் தொடர்பு அது மாதிரி விஷயங்களில் வார்த்தைகளில் ரொம்பவே கவனம். அதனால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தையும் கவலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் விரும்புகிற அளவுக்கு உங்களுக்கு பணம் கிடைக்காது. கடன் வாங்குகிற நிலை தான் இருக்குது.
அது கவலை அளித்தாலும் பரவாயில்ல, தேவையான விஷயத்துக்காக கடன் வாங்கி முடிஞ்ச அளவுக்கு கடனையும் அடைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக உடல் வலி, கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நாளை கொஞ்சம் அமைதியாக கொண்டு போனீங்கன்னா பெரிய பிரச்சனைகள் இருக்காது. அடுத்த ராசி தனுசு ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியும் லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்றைக்கி பசங்க மூலியமாக மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். மாலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில பிரச்சனைகளையும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. மன மகிழ்ச்சி தர நிகழ்ச்சிகள் காலையில் நல்லாவே இருக்குது. வேலை விஷயமா புதிய நபர்களை சந்திக்கிற மாதிரி வாய்ப்புகள் அமையும். ஒரு சிலருக்கு திருமண சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். தொழிலில் கூட்டாளிகளை நம்புங்க. அவங்க மூலியமாக லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. மதியத்துக்கு மேலே எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. செய்கிற செயல்களில் காரியங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நாள் காலையிலேருந்து சந்தோஷம் மாலையில் இல்லாத மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் தவிர்த்துட்டு பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. வேலையை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையை கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். தேவையில்லாத செய்கிற காரியங்களில் தடை, தாமதங்கள், சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட கொஞ்சம் பார்த்து பேசுகிறது நல்லது. உங்களோட வேலைகளை முன்னுரிமைப்படுத்தி அதை நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட அமைதி இல்லாத உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக ஒதுங்கி போயிடுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. முடிஞ்சால் நட்பாக பேசி பழகுங்க. இல்லைன்னா ஒதுங்கி போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் பற்றிய கவலை இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக, மதியத்துக்கு மேலே செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் எதிர்பாராத செலவுகள், அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பு குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். உங்களோட ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கலவையான நாள் தான். சந்தோஷங்களும் கொஞ்சம் காலையில் கொஞ்சம் பதட்டங்களும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. காலையில் போகும்போது வீட்டில் எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. வீண் செலவுகளால் தேவையில்லாத பண பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். ஆடம்பர செலவெல்லாம் இன்றைக்கி குறைச்சிக்குங்க. மதியத்துக்கு மேலே எதை செய்கிறதா இருந்தாலும் மதியத்துக்கு மேலே செஞ்சிங்கன்னா நல்லது. கொடுக்கல் வாங்கல் சுமாராக இருக்கும். பயணங்களால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும்.
மதியத்துக்கு மேலே எந்த ஒரு நல்ல விஷயம், எந்த ஒரு முக்கியமான விஷயமும் செய்யறது நல்லது. அது நல்ல பலன் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களோட வளர்ச்சி உறுதியாக தெரிகிற மாதிரி இருக்குது. அமைதியான அணுகுமுறை சில விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கிய முடிவுகளை மதியத்துக்கு மேலே எடுக்கலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் திட்டமிட்டு நேரத்துக்கு முடிப்பீங்க. உங்களோட மேலதிகாரிகள் கிட்ட இருந்து நல்ல அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். தரமான பணிகளை செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. காலையிலெல்லாம் கொஞ்சம் கவலையோடு இருந்த நாள் மாலையில் சந்தோஷமாக முடியும். மகிழ்ச்சியாகவே உங்களோட வேலைகளை செய்ய முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட வேலையிலேருந்து வெளியிலேருந்து வந்து மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேரும் ஒன்றா இணைஞ்சி ஒன்றா மாலையில் ஒன்றா வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயே நல்ல ஒரு புரிதலையும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை பாதுகாப்பாக தான் இருக்குது. காலையில் பண்ண செலவெல்லாம் மதியத்துக்கு மேலே கொஞ்சம் குறையும். அதனால் சேமிக்கிறதுக்கும் உண்டான வாய்ப்பு இருக்குது. மதியத்துக்கு மேலே எதிர்பாராத வரவுகள் இருக்கும். அது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பதட்டம், குறைச்சல் எல்லாமே குறைஞ்சி நிம்மதியான நாளாக போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க. உங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நாள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. நேற்றெல்லாம் விரயம், பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் மனசு தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையிற மாதிரி இருக்குது. ஆனாலும் நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட வேண்டியதாக இருக்கும். உறவினர்கள் மூலியமா அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தொழில் ரீதியான போட்டிகளில் கொஞ்சம் சாதகமான பலன் கிடைக்கும். வியாபாரத்துலேயும் சரி, வேலையிலையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை கொஞ்சம் திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா, பாசிட்டிவ் நெகட்டிவ் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நாளை பாசிட்டிவ் சைடில் கொண்டு போனீங்கன்னா நல்ல பலன் உண்டான நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். தேவையில்லாத வருத்தம், பதட்டம், கவலை எல்லாம் வீட்டிலேயே விட்டுட்டு காலையில் வந்துட்டு வேலைகளை கொஞ்சம் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. செய்கிற வேலைகளில் கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. பதட்டத்தினால தவறுகளோ கவனக்குறைவுனால பிரச்சனைகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதையும் உங்கள் கைமீறி போகாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசு விட்டு பேசுங்க. உங்களோட மனநிலையை துணைக்கு புரிய வைக்கிற மாதிரி கொண்டு போனீங்கன்னா நல்லது. அவங்களும் உங்களை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாள் கொஞ்சம் அமைதியாக தான் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனாலும் செலவுகள் பார்த்தீங்கன்னா ரெட்டிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கண்காணிக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத விரயங்களை தவிர்க்க தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்தினீங்கன்னா நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கவனமாக கையாளுங்க. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. ஓய்வெடுங்க, ரிலாக்ஸாக இருங்க, மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க கொஞ்சம் பண விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. குடும்பத்தில் கொஞ்சம் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வாகனங்களால் வீண் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஓய்வெடுங்க, மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். நாளை கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. கலவையான பலன்கள் தரக்கூடிய நாளாக தான் இருக்கும். விரயங்களும் சேமிப்பும் கலவையான நாளாக தான் இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டத்தோடு இருக்கிற மாதிரி இருக்கும். வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக உங்கள் கூட வேலை செய்கிறவங்களோட பார்த்து பேசுகிறது நல்லது. வார்த்தைகளில் எந்த ஒரு வார்த்தைகளும் தப்பாக விடாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் நாள் போக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் பேசி முடிவெடுக்கிறதுக்கும் பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும் இந்த நாளை பயன்படுத்திக்கிங்க. உறவில் நல்லிணக்கம் ஏற்படுற மாதிரி, புரிதல் ஏற்படுற மாதிரி கொஞ்சம் அவங்களுக்கு உங்களை புரிய வைக்கிறது நல்லது. சொல்ல வர கருத்துக்களை தெளிவாக பொறுமையாக சொன்னீங்கன்னா நல்ல பலன் தர மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. பணத்தை நிர்வகிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகிற வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் செலவுகள் பணத்தை கையாளும் போது ரொம்பவே கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லா கொண்டு போகிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாரி, சின்னதாக குளறுபடி ஆயிடுச்சு. மகர ராசி கடைசியில் வந்துடுச்சு. அது எழுதாமல் விட்டுட்டேன். அதனால் அதை கடைசியாக சொல்ல வேண்டியதாக ஆகிப்போச்சு. ஸோ அடுத்தது நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைவ் எப்போ போடலான்னு கேட்டிருந்தேன். அது யாரும் பலன் கமெண்ட் பண்ணவே இல்லை. ஸோ எல்லாருமே வந்து அன்றாட ராசி பலன் கேட்கறதுக்கு தான் எல்லாரும் விருப்பப்படுறீங்க போல இருக்குது. அதையே ஃபாலோ பண்ணுங்கள். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கும் கொஞ்சம் நேரம் மிச்சமாகும். ஏன்னா 1 மணி நேரம் உட்காந்து லைவ் பேசுகிறது அவ்வளோ ஈஸியான வேலை கிடையாது. ஸோ உங்களோட ஆதரவு எனக்கு தினசரி பலன்லேயே போதும். நன்றி, வணக்கம்.